சிற்றம்பலம் அண்ணாமலைக்கு. தொல்லையிரும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே. எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன். எம்பிரான் ஞானாசிரியர் மாணிக்க வாசக பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி.
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க. இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழியாண்ட குருமணி தன் தாழ் வாழ்க. ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. ஏகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்சகன்றன் பெய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கு சேயோன்றன் பூங்கழல்கள் வெல்க. கரங்குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க. சிறங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்து நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளுமலை போற்றி. சிவனவன் என் சிந்தையுள் நின்றதனால் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் மோய உரைப்பன் யான்.
கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி
எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழல் இறைஞ்சி விண் நிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விளங்கொழியாய் எண்ணிறந்து எல்லை இல்லாதானே நின் பெரும் சீர் பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன். புல்லாகி பூடாய் புழுவாகி மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி தேவராய் செல்லா நின்ற தாவர சங்கமத்துள்
முனிவராய்
எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே அண்ணாமலை ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே வெய்யாய் தனியாய் தனியாய் இயமான நாம் விமலா பொய்யாயின வெல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே. எஞ்சானம் இல்லாதேன் இன்ப பெருமானே அஞ்சானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே. ஆக்கம் அளவு இறுதியில்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனங்கழிய நின்ற மறையோனே. கறந்த பால் கண்ணலொடு நெய் கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி தோல் போர்த்தெங்கும் புழுவழுக்கு மூடி மலஞ்சோறும் ஒன்பது வாயேர் குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலந்தான் இல்லாத சிறியர்க்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு சிறந்த தயாவான தத்துவனே. மாசற்ற சோதி மலர்ந்த மலச்சுடரே தேசனே தேனா அமுதே சிவபுரனே. பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் பஞ்சங்கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆரா அமுதே.
அளவில்லா பெம்மானே. ஓராதார் உள்ளத்துள் ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருகியன் ஆருயிராய் நின்றானே. ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயவான தத்துவனே. மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே. தேசனே தேனாரமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து வாரிக்கும் ஆரியனே. நேச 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 அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே. அண்ணாமலை பெருங்கருணை பேராரே. ஆரா அமுதே அளவில்ல பெம்மானே. ஆரா அமுதே அளவில்ல பெம்மானே. ஓராதார் உள்ளத்துள் ஒளிக்கும் ஒளியானே. நீராய் உருக்கி என்னார் உயிராய், நீராய் உருக்கி என்னார் உயிராய் நின்றானே. இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாம் அல்லையுமாம் சோதியனே துன்னிருளே.
பெருமையனே.
ஆதியனே அந்தம், ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே. கூர்த்தமை ஞானத்தாலையா அண்ணாமலை அண்ணாமலை. கூர்த்தமை ஞானத்தால் கொண்டுணர்வார் தங்கருத்தின் நோக்கரிய நோக்கே நுண்கரிய நுண்ணுணர்வே. போக்கும் வரவும் புணர்வுமில்லா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே. ஐயா அண்ணாமலை ஆற்றின்ப வெள்ளமே அத்தா மிக்காய் நின்ற தோற்ற சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம். தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னாரமுதே உடையானே. வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப ஆற்றேன் எம்மையா ஆற்றேன் எம்மையா அரணே ஓ என்றென்று. ஆற்றேன் எம்மையா அரணே ஓ என்றென்று. ஆற்றேன் எம்மையா அரணே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினை பிறவி சாராமே. கள்ள புலக்குரம்பை கட்டழிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ ஓ வென்று. அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று. அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கரியானை சொல்லி திருவடி கீழ். ஐயா அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கரியானை சொல்லி திருவடி கீழ் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து. சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் அவரே செல்வர் அவரே ஜீவன் முக்தர் அவரே அருட்செல்வர் அவரே அனுபூதிமான். சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடி கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து. பல்லோரும் ஏத்த பணிந்து. அண்ணாமலைக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம்.
அன்பர்களே, திருவண்ணாமலை கோயிலுக்குள்ளே ஒரு கையிலே கைபேசியை பிடித்துக்கொண்டே பதிவு செய்யப்பட்ட பதிவு. அன்பர்கள் பக்தர்கள் சத்தத்திலும் செய்யப்பட்ட பதிவு. நல் முயற்சி. அன்பர்கள் ஊக்கம் தர வேண்டும். எல்லா புகழும் அண்ணாமலைக்கு.